சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கீழே வர கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? ஸோ CEREBO அப்படிங்கிற ஒரு மெஷின் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட மிஷின். எதுக்காக, இதோட பயன்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், ஸோ கடுமையான காயம், தலையில் ரொம்ப அதிகமாக அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டைமில் ரத்த கசிவோ இல்லை வீக்கமோ இருக்கா அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக ஒரே நிமிஷத்தில். ஓகே, நீங்கள் சிடி போக முடியாது, எம்ஆர்ஐ போக முடியாது, ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி டைமில் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக இந்த கருவி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணி தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அகச்சிவப்பு நிறமாலையியல் NIRS அப்படிம்பாங்க. NIRS full form என்ன அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, இயந்திர கற்றல், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த ரெண்டு டெக்னாலஜியும் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா ஒரு 4 அமைப்பு சேர்ந்து உருவாக்கியிருக்கு. ICMR அப்படிம்பாங்க, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஒன்று, AIIMS போபால், ஓகே, ஸோ அதுக்கப்புறம் NIMHANS பெங்களூர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, கடைசியாக MDMS மருத்துவ சாதனங்கள் மற்றும் நோய் கண்டறிதல் பிரிவு அப்படிங்கிறது. இந்த 4 அமைப்பும் சேர்ந்து தான் இந்த கருவியை உருவாக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதோட பயன்பாடு முக்கியமாக என்ன அப்படின்னா, CT/MRI வசதி இல்லாத ஆம்புலன்ஸ், அதாவது ரொம்ப அர்ஜென்டான சுச்சுவேஷன், கிராமப்புற மருத்துவமனை, பேரிடர் பகுதி, இந்த மாதிரி டைமில் வந்து இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே வருது. அது ஒன்று இந்தியாவில் இண்டிஜீனியஸ் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வந்து கர்ப்பிணிகள், பச்சிளம் குழந்தைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா கதிர்வீச்சு கிடையாது, கதிர்வீச்சு இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இவ்வளோதான் மேக்ஸிமம் இம்பார்ட்டண்ட் ஆனது. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம டெலகிராம் சேனல்லையும் இந்த டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஓகே, ஸோ அந்த ஃபுல் ஃபார்ம் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைக்கும். Thank you.